ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் மோடி தான் பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமர். இப்போது கூறியிருப்பவர் மத்திய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே கணித்த தேசிய பார்வை. தேசிய பார்வை சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இப்போ தேர்தல் நடந்துருக்கு. ஜூன் ஒன்றாம் தேதி தான் கடைசி கட்ட தேர்தல். நான்கு கட்டம் முடிஞ்சிருக்கு, இன்னும் மூணு கட்டம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஆளுங்க விதவிதமாக கதை அளந்துட்டு இருக்காங்க. மோடி ஒரு வருஷம் தான் பிரதமர், அடுத்து ராஜ்நாத் சிங்கு, அடுத்து அமித்ஷா, அது இதுன்னு நம்ம ஆளுங்க எப்படிலாம் கதை அளப்பாங்கன்னு தெரியும். அதுலேயும் தமிழகத்தில் மூத்த பத்திரிகையாளர்னு ஒருத்தர் ஒருத்தர் கண்ணாடி போட்டிருப்பார், பைத்தியக்காரன் மாதிரி பேசுவார். அவர் ஆக்சுவலாக இருக்க வேண்டியது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில். இந்தியா துறை பத்திரிகையெல்லாம் வேலை செஞ்சதாக சொல்லிப்பார். அவர் சொல்லுவார், யோகி ஆதித்யநாத்லாம் மோடியை கவுக்க பார்க்குறாருன்னு. இந்த மாதிரிலாம் தேர்தல் முடிஞ்ச தமிழகத்தில் மோடிக்கு எது அவ்வளோ பெரிய ஆதரவு இல்லாத தமிழகத்துல இவங்கெல்லாம் கம்பி கட்டின்னு இருப்பாங்க. ஆனால் தேசிய பார்வையின் ஹேமந்த்குமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே கூறியது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி தான் பிரதமர் வேட்பாளராக வருவார், அவர் தான் பிரதமராக வருவார். இப்போ அதை நிரூபிக்கிற மாதிரி தான் இன்றைக்கு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் மோடி தான் பிரதமர் வேட்பாளர். ஏனென்றால் நம்ம ஆளுங்க விதவிதமாக கம்பி கட்டி பேசுவாங்க, மோடிக்கு பிராமணர்கள் ஆகாது, அவங்க ஆகாது, இவங்க ஆகாதுன்னு. ரவீந்திரன் துரைசாமி போன்றது தான் தெளிவாக சொல்லுவாங்க, பிராமின் ஓபிசி ஓசி பீப்புள் எல்லாம் மெயினாக மோடியை தான் they trust Modi, not even Nitin Gadkari in B J P. ராகுல் என்னதான் இப்போ சட்டைக்கு வெளியில் பூனல் போட்டாலும் மக்கள் மதிக்க மாட்டாங்கன்னுவார். பிராமணர்கள் வாக்குகளை வாங்கிறதுக்கு தான் இங்கே மணிசங்கர் ஐயர் முன்னாடி என்ன சொன்னார், நீச்னாரு மோடியை. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த ஹிந்துக்களின் தலைவன் மோடி தான். அதற்கு பிராமணர்களிருந்து சமுதாயத்தில் மலைவாழ் மக்கள்லேருந்து அனைவருமே அவருக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. இந்த சூழலில் பிஜேபிக்கு பெரிய வெற்றியை தொடர்ச்சியாக தர்ற மோ மோடி எடுத்து யார் என்ன செய்ய முடியும்? எல்லாருமே மனதார, ஒரு சில லீடர்ஸை தவிர யாருமே மோடியை மனதார விரும்ப தான் விரும்புவாங்க. Because he is proving, he proves himself. அப்படி இருக்கும்போது அவருக்குனாலே பத்து சதவீத வாக்குகள் அதிகம் வரும்போது பிஜேபி எதுக்கு மாற்று யோசனை பண்ண முடியும்? எந்த பிரதமரும் பிஜேபியில் ஒரு பிராமண பிரதமர் வந்தால் கூட சான்ஸ்கிரிட்டெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க. ஆனால் ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மோடி அதை கொண்டாடுறாரு. அப்படி இருக்கும்போது எந்த விதத்தில் அவர் யார் எதிர்ப்பாங்க? அதே சமயத்தில் அவர் மக்கள் செல்வாக்கு மிக்கவர். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அவர் தான் பிரதமர். திரும்ப சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் அவர் தான் பிரதமர். இதை விட அதிக வெற்றிகளை பெறுவார். நன்றி, வணக்கம்.